ஸ்டூடண்ட்ஸ் எல்லாரும் ஸ்கூலை விட்டு வெளியே வாங்க. நம்ம ஸ்கூல்ல யாரோ பாம்பு வச்சுட்டாங்க. நான் உங்க பிரின்சிபல் பேசுறேன். யாரோ நம்ம ஸ்கூல்ல பொறாமப்பட்டு பாம்பு வச்சுட்டாங்க. எவாக்குவேட், எவாக்குவேட், சீக்கிரம் வெளியே வாங்க. ஸ்டூடண்ட்ஸ் யாரும் உள்ள இருக்காதீங்க. கம் அவுட் ஃபாஸ்ட், சீக்கிரம் வெளியே வாங்க. பாம்பு இருக்கு ஸ்கூலுக்குள்ள. Please come out. உங்க பிரின்சிபல் பேசிக்கிட்டு இருக்கேன். கம் ஆன், வெளியே வாங்க.
நாடா பாத்ரூம் இது? சி, நிம்மதியாக பாத்ரூம் கூட போக முடியல. அங்கங்கே பசங்க பாத்ரூம் வச்சு வச்சிருக்கானுங்க. சிங்க் ஓப்பன் பண்ணி கை கழுவலான்னு பார்த்தா தண்ணி மூஞ்சில் அடிக்குது. கேட்டால் ஸ்கூல் சேரும் போதே சொன்னானுங்க இது இன்டர்நேஷ்னல் ஸ்கூல்னு. பார்த்தா ரொம்ப அட்வான்ஸ் ஆகுது. ஸ்கூலில் யாருமே இல்லை. ஒரு நாள் பிடி பீரியடோ? இவனுக்கு பிடி பீரியட்னா ஒன்றா போக மாட்டானுங்களே. தல
ஏய், என்னடா பாத்ரூம் போலாம் மூஞ்சுக்கு தண்ணி அடிக்குது.
எனக்கும் இப்படிதான் ஆச்சுது. சரி, என்ன ஸ்கூல்ல யாருமே இல்லை?
ஆமா, எங்கடா அவனுங்க?
ஒரு வேளை பிடி பீரியடோ?
வீட்டு பேரெல்லாம் ஒன்னா போக மாட்டானுங்களே.
ஸ்டூடண்ட்ஸ் யாரும் உள்ள இருக்காதீங்க. Please come out of the school. School உள்ள பாம்பு இருக்கு. எல்லாரும் வெளியே வாங்க சீக்கிரம்.
ஏய், ஸ்கூல்ல பாம்பு இருக்குதான், வேற மாதிரி. ஸ்கூல் லீவ் போட்டுலாம் போ சீக்கிரமா.
வேற டேய், பாம்பு வச்சிட்டாங்களா? உனக்கு லீவா முக்கியம், போய் பாம்பை தேடுறா.
ஆ, என்னப்பா தம்பி யார் தெரியுமா? போன மாசம் மலைக்கு செங்கல்பட்டு, நாகப்பட்டினம் எல்லாருக்கும் விடுமுறை சொன்னாங்களே. அப்போ என்ன திருவள்ளூருக்குலாம் ஸ்கூல் லீவ் வேணும், எனக்கு ஸ்கூல் லீவ் வேணும் வேணும்னு அழுதுவான் சார் இவன். கரெக்ட் தானே?
யாருகிட்ட பேசிட்டு இருக்க?
ஆ, தோ பிரின்சிபல் சார் கிட்ட தான் ஸ்பீக்கர்ல பேசுறாருல.
யாருகிட்ட?
ஸ்டூடண்ட்ஸ் சீக்கிரம் வெளியே வாங்கப்பா. ஸ்கூல்ல பாம்பு வச்சிருக்காங்க சொல்லிட்டு இருக்கேன். வெளியே வாங்க. Come out fast.
ஜாலியா இருக்குதுல.
டேய்
டெய்லியும் சீக்கிரமா ஸ்கூலுக்கு வா, இல்லைன்னா முட்டி போடு பஃபலோ முட்டி போடு இப்படி சொன்ன சார் ஸ்கூல் விட்டு ஓடுங்க ஓடுங்க ஓடுங்கன்றது பேர். எவ்வளவு ஜாலியா இனிமையா இருக்கு காதுக்கு.
டேய், உனக்கு புரியுதாடா? ஸ்கூலுக்கு பாம்பு வச்சிட்டாங்கடா. இங்க பாரு, என்கிட்ட ஒரு பிளான் இருக்கு. நம்ம தான் ஸ்கூலை காப்பாத்த போறோம். நீ என்ன பண்ணு, அந்த பக்கம் போய் பாம்பை தேடி கண்டுபிடி.
ஆ பாம்.
நான் இந்த பக்கம் போய் ஸ்வேதாவை தேடி கண்டுபிடிக்கிறேன்.
ஆ what பாய், நான் ஸ்வேதா கண்டுபிடிக்கிறேன், நீ போய் பாம் தேடு.
ஏய், நான் தானே ஸ்வேதாவை கண்டுபிடிக்கணும்.
ஆ நல்லா இருக்குதே. நீங்க ஜோடியா போயிட்டு தப்பிச்சுப்பீங்களா? நான் என் உயிரே குத்து உங்களை காப்பாத்தணுமா? இங்க வேறு ஒன்னு ஸ்வேதாவை தேடுறோம், எல்லாம் பாம்பு கண்டுபிடிக்கிறோம். ஆனா எது பண்ணாலும் ஒன்னா தான் பண்றோம்.
உனக்குலாம் சொன்னாவே புரியாது. பாம்பை தேடலாம் வா. டேய், சத்தம் மட்டும்.
பாம்.
டேய் டேய், பாம்டா.
ஐயோ பாமா? பாம் தானே.
ஆ ஆ டேய் மனோ மனோ, எனக்கு பாம்பை கட் பண்ண தெரியும்டா. எனக்கு பாம்பை டிஃப்யூஸ் பண்ண தெரியும் மனோ. மனோ, இதை டிஃப்யூஸ் பண்றதுக்கு எனக்கு ஒரே ஒரு கட்டர் மட்டும் இருந்தா போதும் மனோ.
கட்டுறா இந்த ஃபேக்டரியை வச்சிருக்கேன் கட்டர் கொடுக்கறதுக்கு.
ஆ மனோ, கட்டர் மட்டும் கிடைச்சா போதும் மனோ.
ஜி, செப்டோல ஆர்டர் பண்ணிருந்தீங்களா கட்டரு?
ஆ ஆ
ஆமா, ஒரு நிமிஷம் இருங்க.
யோ யார் யா நீ? நாளை காலத்துக்கு வந்த ஆனா.
டேய் யாரா அவன்? ஸ்விக்கி பேக் போட்டு சொமேட்டோ ட்ரெஸ் போட்டு ஜெப்டோல டெலிவரி பண்றான்.
ஏய் அதெல்லாம் விட்றா.
ஐயோ எனக்கு ஒண்ணுமே புரியல.
டேய் மனு, நமக்கு கட்டர் கிடைச்சிச்சு. இந்த பாம்புல இருக்க அந்த ரெட் கலர் ஒயரை மட்டும் கட் பண்றோம்னு வச்சுக்கேன், வேற லெவல் தான் நம்ம.
ஆ ஆ கட்டா பண்ண போற?
ஆமா.
கட்
டப்பா டப்பாங்க டப்பாங்க ஐயா, நாலு டப்பாங்க ஐயா. கர்ப்பாம்பூச்சி போனா டப்பாங்க ஐயா. குவாலிட்டி இருக்குங்க, சும்மா முறுக்கு மாதிரி இருக்குங்க, முறுக்கு முறுக்கு. ஆறு மாசம் நல்லா வரும், சைட்ல போயிடும், அவ்வளவுதாங்க ஐயா.
டபாங்க டபாங்க. யாரா அவங்களாம்? ஏய் இங்க என்னதான் நடக்குது?
டேய் மனோ, டேய் மனோ, பாம்பு வெடிய போகுது மனோ.
ஆ
மனோ நீ போயிடு மனோ, நான் உன்னை காப்பாத்துறேன் மனோ.
பாம் வெளியே போதா? ஓ ஹீரோயிசமா?
ஆமா மனோ,
ஐயோ ஸ்வேதா வேற எங்க இல்லையே. சரி ஓகே ஓகே.
மனோ நீ போயிடு மனோ, நான் உன்னை காப்பாத்துறேன் மனோ. போ போ போ. ஏய் ஸ்கூல் பாம்பு. ஏய் ஸ்வேதாடா.
என்ன ஸ்கூல்ல பாம்பு வைக்கிற மாதிரி கனவு வந்துச்சா?
ஆ
உன் ஆளை மட்டும் காப்பாத்திருப்பியே.
ஆ ஆ
எனக்கும் வந்துச்சு கனவு சொன்னேன்டா.
எது? ஓ டேய்
சரி வா தூங்கு. மேக்ஸ் எக்ஸாமுக்கு இன்னும் ரெண்டு நாள் இருக்கு, வா பாட்டு பாடு.
ஓகே. எது மேக்ஸ் EXAM ரெண்டு நாள் தான் இருக்குதா? டேய் என்னடா சொல்றீங்க? டேய் டேவிட், என்னடா மேக்ஸ் EXAM ரெண்டு நாள் தான் இருக்குன்றானுங்க.
ப்ரோ சில் ப்ரோ, என்கிட்ட டுவெண்ட்டி சிக்ஸ்டீன் கொஸ்டின் பேப்பர் இருக்கு. இதுல ட்ரிக்னாமெட்ரி கொஸ்டின் இருக்குது. இதை பச்சா சாலிட் டென் மார்க்ஸ். என்ன சொல்றேன்?
டேய் கடிச்சிருமாடா?
Confirm bro. இந்த பாரு, இந்த பாரு,
இது ஜாமெட்ரி, இது ட்ரிக்னாமெட்ரி. டேய் என்னடா ரெண்டு நாள் ரெண்டு லைன் தான் இருக்குது, இதை பச்சா அப்புறம் பாஸ் ஆவேன்?
ட்ரிக்னாமெட்ரி அவள் தான் ப்ரோ.
டேய் போங்கடா, உங்களாம் நம்மள ஆளுக்கு ஆகாது. எங்கடா என் ஃப்ரெண்டு சாம்? சாம் சாம் இவங்களாம் ஏமாத்துறானுங்க சாம். என்ன சாம், இன்னும் ரெண்டு நாள் தான் சாம் இருக்குது, EXAM படிக்க போறோம் சாம். நம்ம என்ன ஏதாவது சொல்லித்தா சாம், ப்ளீஸ் சாம்.
ஆக்சுவலி நீங்களாம் என்கிட்ட தான் வருவீங்கன்னு எனக்கு தெரியும். இதுக்காக தான் காத்துட்டு இருந்தேன். ஓகே கைஸ், இங்க வாங்க. சீரியஸ் கைஸ், நம்ம முப்பது கொஸ்டின் கேட்பாங்க. பன்னெண்டு யூனிட், எட்டு யூனிட்ல இருந்து அஞ்சு மார்க், நாலு யூனிட்ல இருந்து டூ மார்க். இல்ல ஃபர்ஸ்ட் யூனிட்ல படிச்சீங்கன்னா ஒரு ஃபைவ் மார்க், ரெண்டு டூ மார்க், மூணு ஒன் மார்க். அதுக்கப்புறம் செவன்த் யூனிட்ல டூ ஹண்ட்ரட் செவன்டி சிக்ஸ் பேஜ்ல ரைட் சைடுல ஃபோர்த் காலம்ல கீழ நாலு லைன் படிச்சீங்கன்னா நாலு மார்க் வந்துரும். மேட்ரிக்ஸ்ல ஒரு ஃபைவ் மார்க், செட்ஸ்ல ஒரு ஃபைவ் மார்க், அல்ஜிப்ரா ஒரு ஃபைவ் மார்க், டிக்னாமெட்ரி ஒரு ஃபைவ் மார்க், ஜாமெட்ரி ஒரு ஃபைவ் மார்க்.
சாமி, என்னடா ஆச்சு உனக்கு?
இதெல்லாம் படிச்சா நம்ம கையில அறுநூத்தி முப்பத்தாறு மார்க் இருக்கும் காய்ஸ்.
அறுநூத்தி முப்பத்தாறா?
ஏய், எக்ஸாமே ஐநூறு மார்க் தான், அறுநூத்தி ஐம்பத்தி அஞ்சு மார்க்கா? டேய், பிளஸ் ஒன் பிளஸ் டூ சேர்த்து பஸ்டியா? வெஸ்லி, இதெல்லாம் வேலைக்கு ஆகாது, வா ஃப்ரீ ஃபயர் மேட்ச் போடுவோம்.
கைஸ் கைஸ் கைஸ், முக்கியமான விஷயம் கைஸ். கைஸ், என் பெரியப்பா கிட்ட பேசி two thousand three question paper வாங்கிட்டேன் கைஸ்.
டேய் யாரா அவன்? நிறுத்துங்கடா, அவனை வந்துகிட்டே இருக்கான்டா.
கைஸ் கைஸ் கைஸ், இதுலயும் ட்ரிக்னாமெட்ரி கொஸ்டின் கைஸ். இத பச்சா சாலிடா டென் மார்க்ஸ். நான் சொல்றேன்
டேய் பத்து மார்க் எடுத்தா ஃபெயில் தான்டா, புரிஞ்சுக்கோடா. டேய் சாத்ராக், உனக்கு புரியுதா சாத்ராக்? சாத்ராக் உனக்கு செம்ம கஷ்டமா சொல்றாங்க சாத்ராக். நீ என்ன பண்ணு, எனக்கு ஏதாவது ஷார்ட் கட் மட்டும் சொல்லி கொடு சாத்ராக். வா சாத்ராக், வா சாத்ராக்.
ஏய், இதுக்கு என்னடா நாற்பது ஒன் மார்க் இருக்கு, ஓகேவா? நாற்பது ஒன் மார்க்கையும் நம்ம பரம்பரை ட்ரிக்னிக்க வச்சு பாஸ் ஆயிடலாம்டா.
டேய் சூப்பரா.
நம்ம பரம்பரை டெக்னிக்ஸ்னா இதுவா? A B C D.
ஆமாண்டா.
D, அதெல்லாம் ஈஸியா கண்டுபிடிச்சிருவாங்கடா.
ஆய், அப்போ நம்மளே கண்டுபிடிப்போமா?
நம்மளே கண்டுபிடிக்கலாமா?
ஆமா, இங்க வா இங்க வா இங்க வா இங்க வா இங்க வா.
ஆ
ஆ, A
ah
A
A
A
A B ah B
B ah ah C
C.
சியா?
C ah C ah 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 D D
கட கடலா? C
Death death death
D
O D ah D A B C D.
D. முடிவு பண்ணு. A B C ah D D D.
A கேட்டா
A கேட்டா இப்படி, பி கேட்டா இப்படி, சி கேட்டா டி கேட்டா இப்படி,
ஆ இப்படி ஓ இப்படி
டேய் அப்ப ஆல் the above கேட்டா?
ஓகேவா? ஆல் the above கேட்டாவா?
அது இப்போ
இப்போ பாரு.
A B C D A B C D A.
டேய் டேய் என்னடா ஆச்சு உங்களுக்கு? டேய் டேய் போங்கடா டேய், விளையாடி டேய் ஒரு நாள் முடிஞ்சிச்சு. அம்மா
கைஸ். கைஸ், முக்கியமான விஷயம் கைஸ். என்னோட my grandpa guys, my grandpa is from nineteen forty eight batch guys. அவர்கிட்ட பேசி அவரோட கொஸ்டின் பேப்பர் வாங்கிட்டேன் கைஸ். இம்பார்ட்டன்ட் கொஸ்டின் பேப்பர் என்ன தெரியுமா? அதுலயும் ட்ரிக்னாமெட்ரி கொஸ்டின் இருக்குது.
அதே பத்து மார்க் தானே?
இத பச்சா சாலிடா டென் மார்க்ஸ். நான் சொல்றேன்.
ஏய், யார் ராணி? உங்க தாத்தா அண்ணா காந்தி தாத்தா பேட்சாடா?
நீ அவருக்கு அடுத்த பேட்சா?
டேய், அட போங்கடா. டேய் வாங்கடா, ஃப்ரீ ஃபயர் மேட்ச் போடலாம்.
டேய் போங்கடா டேய். டேய் உங்களெல்லாம் நம்பி ஒரு பிரயோஜனமும் இல்லடா டேய். டேய் காலில இருந்து உங்க கூட பேசி பேசி அவனா ஏபின்றான். டேய் டைமே போயிடுச்சுடா. டேய் போங்கடா, நான் தனியா போய் படிச்சுக்கிறேன், போங்கடா. டேய் எனக்கு வெறுப்பா இருக்குடா சாத்ராக், என்னடா பேசிட்டு இருக்கீங்க எக்ஸாம்?
டேய் விட்றா, இன்னும் ஒரு நாள் இருக்கு. அந்த ஒரு நாளை நம்ம வேஸ்ட் பண்ணாம ஃப்ரெஷ்ஷா குளிச்சுட்டு வந்து ஃப்ரீ ஃபயர் மேட்ச் ஆடுவோம்டா.
நைட்டு வந்துரு விளாடலாம்.
நைட் வந்து நைட்டும் ஒரு ரூம் மேட்ச் போட்டுக்கிறேன், வந்துடுறியா?
டேய்
ஓகே டா, நாளைக்கு காலைல பார்க்கலாம்.
டேய் காலையிலேருந்து இவங்க கூட பேசி பேசியே டைம் போயிடுச்சு. ஷோ ஒண்ணுமே படிக்கலையே. இன்னும் இன்னும் ஒரு நாள் தான் இருக்கு. சார், நான் தான் டைம் வேஸ்ட் பண்ணிட்டேன். முன்னாடியே படிச்சிருக்கணும். ஆ, கடைசி ரெண்டு மொமெண்ட்ல வந்து ஐயோ என்ன படிக்கிறதுனே தெரியலையே. சாம்னா படிச்சிட்டான், சாத்ராக் வெஸ்லினா ஏதோ பிட்டர்ச்சி. நான் வேணா உண்மை பிட்டர்ச்சி ஃபெயில் ஆனா செம்ம அசிங்கமாயிடுமே. ஏசப்பா கடைசி மொமெண்ட் வந்து நிக்கிறேன் ஏசப்பா. நான் தான் ஏசப்பா ஏதோ தப்பு பண்ணிட்டேன் ஏசப்பா. நான் தான் ஏசப்பா டைம் வேஸ்ட் பண்ணிட்டேன் ஏசப்பா. எனக்கு ரொம்ப அசிங்கமா இருக்கு ஏசப்பா. ஏசப்பா எல்லாரும் பாஸ் ஆயிடுவாங்க ஏசப்பா. நான் கடைசியில பாத்துக்கலாம் கடைசியில பாத்துக்கலாம்னு விட்டேன் ஏசப்பா. ஏசப்பா உங்களால முடிஞ்சா எனக்கு ஹெல்ப் பண்றீங்களா ஏசப்பா? ஏசப்பா தப்பு என் மேலதான் ஏசப்பா. நான் தான் ஏசப்பா டைம் வேஸ்ட் பண்ணிட்டேன் ஏசப்பா. கடைசியில வச்சுட்டு இருக்கேன் ஏசப்பா எல்லாத்தையும். பயமா இருக்கே ஏசப்பா. நான் ஃபெயில் ஆயிடுவேன்னு பயமா இருக்கே ஏசப்பா. ஏசப்பா என்னை எப்படியாச்சும் காப்பாத்துறீங்க ஏசப்பா. நான் அசிங்கம் மட்டும் பட்டுருக்கோம் ஏசப்பா. எனக்கு ஹெல்ப் பண்ணுங்க ஏசப்பா.
ஸ்டூடண்ட்ஸ் எவாக்குவேட், ஸ்கூல்ல இருந்து வெளியே வாங்க. ஸ்கூல்ல பாம்பு இருக்கு. இதான் உங்க ஃபைனல் கால். நான் பிரின்சிபல் சொல்றேன், கொஞ்சம் எல்லாரும் வெளியே வாங்க சீக்கிரம். Come out fast.
ஏ என்னது ஆல்ரெடி வந்த இடம் மாதிரி இருக்கு.
ஏய் அனிஷே, பாம் இல்லடா, நான் தேடிட்டேன்.
டேய் பாம், டேய் உனக்கு இந்த பாம் கிடைக்கலையாடா?
ஏதோ பாம் பாத்தியா?
டேய் இந்த பாம்பு, டேய் இன்னும் நீங்க யாரும் கண்டுபிடிக்கலடா அந்த பாம்பை.
டேய் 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 டேய், நம்ம எங்கேயே காலி அடி போறோம்டா.
சோ
ஸ்டூடண்ட்ஸ் உள்ள யாராவது இருக்கீங்களா? Please respond. Students,
ஏய் சார்,
ஏய் யாரு யார் உள்ள?
சார் நாங்க கிளாஸ்க்குள்ள தான் சார் இருக்கோம்
ஏய் பாய்ஸ், எவ்வளவு நேரம் வெளியே வாங்க வெளியே வாங்கன்னு சொல்லிட்டு இருக்க, இன்னும் உள்ளே இருக்கீங்க. Come out fast.
Sir.
குரூசியலான டைம்ல விளையாடிட்டு இருக்கீங்க.
சார் இல்ல சார், நாங்க இங்க பாம்பு எடுக்க தான் சார் வந்தோம்
ஏய் என்ன பாம்பு இருக்குன்னு சொல்றீங்க? முட்டாளா நீங்க? கடைசி கட்ட நேரத்துல இந்த மாதிரி விளையாடிட்டு இருக்கீங்க, உயிர் போற நேரத்துல. வெளியே வாங்க, come out.
Sir.
Sir sir sir, இந்த நேரத்துல ஒரு ஸ்டூடெண்ட் கிட்ட எப்படியா பேசுவீங்க?
sir பயமா இருக்கு சார்.
டேய் தம்பி, நான் பேசுறது கேக்குதாடா?
ஆ சார், சார், ஆ சார்,
நான் சீஃப் பேசுறேன். இங்க பார், எங்க எங்க ஸ்குவாட்ல இருந்து ஒருத்தர் அங்க தேடி வந்துட்டு இருக்காரு. அந்த பாம்பை டிஃப்யூஸ் பண்றதுக்கு வந்துட்டு இருக்காரு.
ஆ ஆ சார்.
எங்களுக்கு ஒரு ஹெல்ப் பண்ணு, கொஞ்ச நேரம் அந்த சுச்சுவேஷனை ஹேண்டில் பண்ணு. சரி, நீ இந்த பாம்பு பக்கத்துல தான் இருக்கா?
சார் கன்ஃபார்ம் அந்த பாம்பு இங்க தான் சார் இருக்கு சார். இங்க தான் சவுண்ட் கேக்குது.
சரி, பொறுமையா இரு, நிதானமா இரு. நீ பதட்டப்பட்டா ஏதாவது தப்பான டிசிஷன் எடுத்துருவ. அந்த பாம்பை கண்டுபிடிச்சிட்டியா?
ஆ சார். சார் இல்ல சார், நானும் என் ஃப்ரெண்டும் சேர்ந்து தேடிட்டு இருக்கோம் சார். ஆனா அந்த பாம்பை கண்டுபிடிக்க முடியல சார்.
அதான் சேர்ந்து தேடு, கிடைக்கல, தனியா போய் தேடுங்க. ஒரு பிளான் ஒர்க் ஆகலனா வேற ஒரு பிளான் பண்ணுங்கடா பாய்ஸ்.
டேய் மனோ, நீ அந்த எண்டு போய் தேடுறா. மனோ நான் இந்த ரூம்ல தேடுறேன் மனோ.
சரிடா.
ஐயோ
சீக்கிரம் டைம் வேஸ்ட் பண்ணாம தேடுங்கடா.
சார் சார் பாம்பு இங்க தான் சார் இருக்கு, நான் கண்டுபிடிச்சேன் சார்.
சீக்கிரம் சீக்கிரம் அந்த பாம்பை எடு, அந்த பாம்பை எடு, அந்த பாம்பை அன்ராப் பண்ணு. பாம்பை எடுத்துட்டியா?
தோ சார்.
இங்க இங்க பாரு தம்பி, நான் சொல்றது தெளிவா கேட்டுக்கோ. இது ரொம்ப முக்கியமான இன்ஃபர்மேஷன். எல்லா பாம்லயும் ஒரு சிக்னல் ரிசீவர் யூனிட் இருக்கும். வெளியில இருந்து சிக்னல் வந்துச்சுன்னா தான் அந்த பாம், வெளியில இருந்து சிக்னல் வந்துச்சுன்னா அந்த பாம் எப்ப வேணா வெடிக்கும். அந்த சிக்னல் யூனிட்டை நீ கட் பண்ணினா பாம் வெடிக்கிறத கிட்டத்தட்ட நம்ம தடுத்து நிறுத்தலாம்டா.
Sir
signal receiver யூனிட்டை கட் பண்றா தம்பி.
sir
signal receiver யூனிட்டை கட் பண்ணு.
சார் தோ சார், தோ சார்.
கட் பண்ணிட்டியா?
தோ சார் பண்றேன் சார். இந்த கத்தி எப்படி என்கிட்ட?
Well done, well done, well done.
Sir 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 இந்த பாம்பை நான் கட் பண்ணிட்டேன் சார்.
சூப்பரா தம்பி, பாதி வேலை முடிஞ்சிச்சு.
ஆவா
இந்நேரத்துக்கு எங்க ஸ்குவாட்ல இருக்க சீஃப் அங்க வந்திருப்பாரு. நீ அந்த பாம் அங்கேயே விட்டுட்டு உடனே ஓடி வந்துரு.
சார் சார் இந்த பாம்பு வெடிக்காதுல்ல சார்?
டேய் டேய் அப்படிலாம் இல்லடா, வெளில இருந்து சிக்னல் அனுப்பி தான் வெடிக்க முடியாது. ஆனா அந்த டைமர் முடிஞ்சுன்னா அந்த பாம் எப்ப வேணா வெடிக்கலாம்.
சார் இந்த பாம்புல ஒரு fifty seconds தான் சார் இருக்கு.
தம்பி
சார் பாம்பு வெடிக்க போகுது சார்.
தம்பி நான் சொல்றது கேளு, பயப்படாத. இதுக்கப்புறம் நான் பாத்துக்கிறேன். அந்த பாம்பை என்கிட்ட கொடுத்துடுறா.
சார் நம்ம ரெண்டு சேர்ந்து செத்துருவோம் சார். இல்ல சார் பாம்பு வெடிக்க போகுது சார்.
தம்பி நான் சொல்றது கேளு, அந்த பாம்பை என்கிட்ட கொடுத்துரு.
Sir சார் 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 அந்த பாம்பு விட்டு வந்துருக்கு சார், நம்ம போயிடலாம் சார். சார் சார் நான் தான் சார் எல்லா டைமும் வேஸ்ட் பண்ணிட்டேன் சார்.
தம்பி இருப்பா.
நான் தான் சத்தமா பண்ணிட்டேன் சார். வாங்க சார் நம்ம போயிடலாம் சார்.
தம்பி நான் சொல்றது கேளு, இதுக்கப்புறம் நான் பாத்துக்கிறேன். இங்க இருந்து நீ ஓடு ஓடு.
சார் உங்க உயிரை குத்தியா சார் நீங்க என்ன காப்பாத்துறீங்க சார்? வாங்க சார் நம்ம போயிடலாம்
ஏய் தம்பி, உயிரை கொடுத்து காப்பாத்துறதுன்னா ஃபர்ஸ்ட் டைமா?
சார். சார் புரியல சார்.
தம்பி உயிரை கொடுத்து காப்பாத்துறதுன்னா ஃபர்ஸ்ட் டைமா?
சார்
தம்பி இதுக்கப்புறம் இதுக்கப்புறம் நான் பாத்துக்கிறேன். நீ கஷ்டப்படுறதுன்னு பார்த்து தான் நான் உன்னை காப்பாத்த வந்தேன். நீ கில்ட்டியா ஃபீல் பண்ணாத. இதுக்கப்புறம் நான் பாத்துக்கிறேன். இங்க இருந்து நீ தூரமா ஓடி போயிடு, சரியா?
சார்
தம்பி உன்னால முடிஞ்ச எஃபர்ட் நீ பண்ணிட்டடா, சரியா? இங்க இருந்து உன் கண் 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 காணாத இடத்துக்கு தூரமா ஓடி போ, ஓடி போ தம்பி, ஓடி போயிடு.
நான் சொல்றது கேளு தம்பி, கடவுள் மேல பாரத்தை போட்டு ஓடி போ. டேய் அனீஷே, அனீஷே, அனீஷே,
டேய்
ஏய் அனீஷே,
ஏய் வா. ஏய் வாங்கடா
ஏய் என்னடா அவன் தூங்கிட்டு இருக்கான்?
ஆமா, சரி என்ன நம்ம ரிவிஷன் பண்ணலாமா?
அனீஷே வாடா போய் படிக்கலாம், நாளைக்கு EXAM இருக்குல்ல, மேட்ச் வேற போடணும்.
ஒரு நாள் தான்டா இருக்கு, வா போய் படிக்கலாம்.
வாண்டா.
நாங்க வேற ரிவிஷன்லாம் பண்ணி வச்சிருக்கோம்.
ஆ
சொல்றா ஒரு ரிவிஷன் சொல்லு. A B
A B C D D D.
ஏய்
D வாடா போய் படிக்கலாம்டா.
ஆ
டேய் படி.
டேய் தம்பி, நான் சொல்றத கேளு. அதான் சேர்ந்து தேடி கிடைக்கல, தனியா போய் தேடு. ஒரு பிளான் ஒர்க் ஆகலனா வேற ஒரு பிளான் போடு.
ஏய் என்னடா பண்றான் இவன்?
இல்லடா, நான் அப்படியே ஸ்கூல்ல இருந்து வந்து படுத்துட்டேனா செம்ம டயர்டா இருக்கு. நான் ஒன்றும் குளி கூட இல்லடா, நீங்க போய் படிங்க போங்க, நான் வரேன்.
ஏய் அவன் கிடக்குறான், வாடா நம்ம போய் ரிவிஷன் பண்ணுவோம்.
ஆ B C D டிடா D D.
A B ah D.
தம்பி, மத்தவங்க மாதிரி டைம் வேஸ்ட் பண்ணிட்டு இருக்காத. சீக்கிரம் சீக்கிரம் தேடி கண்டுபிடி.
என்ன இது இவ்வளோ கஷ்டமா இருக்கு?
Sweta calling. Sweta calling. Sweta calling.
தம்பி, வெளில இருந்து சிக்னல் வந்தா பிரச்சனை. அந்த சிக்னல் ரிசீவர் யூனிட்டை கட் பண்ணு.
சரி
அவ்வளவுதான்டா தம்பி, உன்னால முடிஞ்ச எஃபர்ட் நீ எடுத்துட்ட. இதுக்கு மேல கடவுள் மேல பாரத்தை போட்டு ஓடுறா தம்பி, ஓடு.
சரி.
நீ கில்ட்டியா இருக்கணும்னு அவசியம் இல்ல. நீ எல்லா எஃபர்ட்டும் எடுத்துட்ட. இதுக்கு மேல கடவுள் மேல பாரத்தை போட்டு ஓடுறா தம்பி. உங்களுக்கும் தான் தம்பி, உங்களுக்கும் தங்கச்சி, இந்த மாதிரிதான். எனக்கு நல்லா புரியுது. எல்லா டைமையும் ஏதோ ஒரு இடத்துல வேஸ்ட் ஆகி நீ லாஸ்ட் மினிட்ல என்ன பண்றதுன்னு தெரியாம பதட்டத்துல இருக்கிற. ஆனா நான் சொல்றேன், ஒரு ஏசப்பா இருக்காரா, நீ எந்த நிலைமைக்கு வந்தாலும் உன்னை காப்பாத்த வருவாரு. சி, உன்னை பாவத்துல இருந்து காப்பாத்திருக்காரு. மறுபடியும் உயிரை குத்து காப்பாத்துறதுன்றது ஒண்ணு அவருக்கு ஃபர்ஸ்ட் டைம் இல்ல. நீ ஒரு எஃபர்ட் எட, நீ ஒரு முயற்சி பண்ண, அதை அவர் பாப்பாருடா. நீ கஷ்டப்படுறத பார்த்து உன்னை காப்பாத்த வருவார்ரா, உனக்கு உதவி செய்வார்ரா. இவனுக்கு ஒரு நாள் தான் இருந்துச்சு, உனக்கு ஒரு மாசம் இருக்குடா, ரெண்டு மாசம் இருக்கு. அதை பிரோஜனமா யூஸ் பண்ணு, அதை கரெக்டா பிளான் பண்ணு. எதெல்லாம் எந்த டிஸ்ட்ராக்ஷன்லாம் கட் பண்ணுமோ அதை கட் பண்ணி உன்னால முடிஞ்ச எஃபர்ட்டை கொடுத்து ஓடுறா தம்பி. கடவுள் யார் தெரியுமாடா? நீ அஞ்சு அப்பம் எடுத்துட்டு வந்தாலே போதும்டா, அதை ஆசீர்வதிச்சு ஐயாயிரம் பேரை போஷிக்கிறவர்டா. வறண்ட நிலத்தை வனாந்திர நீர்வீழ்ச்சியா மாத்துறவர்டா. எந்த சுச்சுவேஷனையும் மாத்தக்கூடும். ஆனா உங்ககிட்ட ஒன்னே ஒண்ணுதான் கேட்கிறாரு, ஒரு எஃபர்ட் எடுடா. இது லைஃப்ல முக்கியமான டைம்டா, விளையாடிட்டு இருக்காத. உன் வாழ்க்கை ரொம்ப முக்கியம், உனக்கும் சரி, உன் குடும்பத்துக்கும் சரி, ஆண்டவருக்கும் சரி. இந்த டைமை பிரோஜனமா பயன்படுத்து.